ما الذي يفرق بيننا وبينهم؟ منهج السلف، لأن السلف هم الذين فهموا الكتاب والسنة وساروا عليهما، فنحن نتبع السلف الصالح.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد. அல்லாஹ்வின் அடியார்களே, இன்று நாம் பேசக்கூடிய ஒரு விஷயம் அல்லது இன்று நாம் நினைவுபடுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு கூட்டத்தாரை பற்றி நாம் நினைவு கூற வேண்டும். யார் அந்த கூட்டம்? அவர்கள் ஒரு கூட்டமாகவே இருந்தார்கள். அவர்கள் பிரசித்தி பெற்ற மக்களாக இருந்தார்கள். அந்த கூட்டம் யார் என்றால், அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இந்த மனித குலம், மனித குலம் இந்த மானுடம் எப்போதும் சுப்ஹானல்லாஹ் கண்டிராத ஒரு தலை சிறந்த கூட்டமாக விளங்கினார்கள். மிகவும் தலை சிறந்த கூட்டமாக விளங்கினார்கள். அல்லாஹ்விடம் செய்த அந்த உடன்படிக்கையை அவர்கள் பூர்த்தி செய்தார்கள். இந்த மார்க்கத்தை முழுமையான வடிவத்தில் செயல்படுத்தினார்கள். அவர்கள் செய்த அந்த அந்த விஷயங்கள் இனி எந்த ஒரு கூட்டத்தினாலும் செய்ய முடியாது. யார் அவர்கள்? அவர்கள் தான் அல்லாஹ்வின் அடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்கள், சஹாபாக்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, சஹாபாக்களை அறிவது, சஹாபாக்களுடைய ஃபதுலுகளை, சஹாபாக்களை பற்றி தெரிந்து கொள்வது முஸ்லீமின் மீது கடமையாக இருக்கிறது. இந்த மார்க்கம் அவர்களின் மூலியமாக நமக்கு கிடைத்தது. எப்படியோ இருந்த நாம், ஒன்றுமே இல்லாமல் வழிகேட்டில் இருந்த நாம், நமது முன்னோர்கள் இஸ்லாத்தை தழுவினார்கள் என்றால், அந்த இஸ்லாம் அவர்களுக்கு வந்தது என்றால், அவர்களுக்கு முன் யாரிடமிருந்து வந்தது என்றால், அவர்களுக்கு முன் யாரிடம் என்று வந்தது என்றால், கடைசியில் அந்த கூட்டம் எங்கே செல்லும் என்றால் அந்த சத்திய சஹாபாக்களை கொண்டு சேரும், அவர்களை சென்றடையும். அப்படிப்பட்ட சஹாபாக்களை பற்றி முஸ்லிம்கள் அவர்களுடைய கொள்கை வாரியாகவே அவர்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உற்ற சஹாபிகளாக அவர்களுடைய தோழர்களாக இருந்தார்கள். ஈமான் கொண்ட முஃமின்களுக்கு முன்மாதிரியாக விளங்கினார்கள். மேலும் மார்க்க தெளிவை புரிந்தவர்களாக இருந்தார்கள். மார்க்க அறிவை சரியாக கற்றவர்களாக இருந்தார்கள். அமல் செய்தவர்களாக இருந்தார்கள். சத்தியத்தின் பால் நின்றவர்களாக இருந்தார்கள் அந்த சஹாபாக்கள். மேலும் அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், கல்வியினாலும் தங்கள் ரத்தத்தினாலும் தங்கள் உழைப்பினாலும் தங்கள் செல்வத்தினாலும் எல்லா வகையான தியாகத்தை செய்தார்கள். நாம் செய்திருக்கிறோமா? நாம் என்ன தியாகம் செய்தோம்? சற்று சிந்தித்து பாருங்கள். இந்த இஸ்லாத்திற்கு, இந்த மார்க்கத்திற்கு நாம் என்ன தியாகம் செய்தோம்? முதலில் அந்த தியாகம் என்ற அடிப்படை கல்வியை படித்தோமா? அந்த கல்வியை நாம் எடுத்துக்கொண்டோமா? ஆனால் அவர்கள் செய்த தியாகம் எத்துணை! உயிரை கொடுத்தார்கள், உயிரை மாய்த்துக் கொண்டார்கள், செல்வத்தை அனைத்தையும் தூக்கி வழங்கினார்கள். அவர்கள் தான் அந்த சஹாபாக்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, அவர்களை தெரிந்து கொள்வது நம் மீது கடமையாக இருக்கிறது. சுப்ஹான் அல்லாஹ். இன்னும் சொல்ல போனால் சஹாபாக்களை பற்றி சொல்வார்கள், உயிருடன் இருக்கும் பொழுதே ஆகிரத்திற்காக வாழ்ந்தார்கள், மரணித்ததற்கு பிறகும் இந்த உலகத்தில் உயிரோடு உள்ளார்கள். எப்படி மரணித்ததற்கு பிறகும் உயிரோடு உள்ளார்கள் என்றால் அவர்களின் புகழை இன்று வரை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆயிரத்தி நானூறு வருடம் கழித்தாலும் அவர்களை பற்றி இந்த மின்பரில் அல்லாஹ்வுடைய இந்த பல்லை இன்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதே போலதான் உயிரோடு இருக்கும் பொழுதும் ஆகிரத்தையே நினைத்து வாழ்ந்தார்கள். இது யாருக்கு அதிகமாக இருக்கும் என்றால் சஹாபாக்களுக்கு இருக்கும் என்று மார்க்கம் சொல்கிறது. மேலும் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கூட்டம் அவர்களை மறுத்த போது, அவர்களை பொய்யன் என்று சொல்லும் பொழுது நம்பினார்கள். அவர்கள் துன்புறுத்தும் பொழுது இடம் கொடுத்தார்கள், பாதுகாத்தார்கள். அவர்களை ஊரை விட்டு வெளியே அனுப்பும் பொழுது அவர்களை தங்கள் வீட்டிற்கு வரவழைத்தார்கள். மதினாவிலே தங்களை அவர்களை அழைத்துக் கொண்டார்கள். அந்த மாணவியை ஏற்றுக்கொண்டார்கள். எத்துணை தியாகம்! சுப்ஹானல்லாஹ். மற்றவர்கள் பொய்யன் என்று சொன்னார்கள், இவர்களோ நம்பினார்கள். மற்றவர்கள் துன்புறுத்தினார்கள், இவர்களோ பாதுகாத்தார்கள். மற்றவர்கள் வெளியே துரத்தினார்கள், இவர்கள் அரவணைத்தார்கள். யார்? சஹாபாக்கள். யார் அவர்கள்? அந்த சஹாபாக்கள். மேலும் அல்லாஹ்வின் அடியார்களே, இதனால் தான் இதனால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை அம்மாணவியின் முற்ற தோழனாக உற்ற தோழர்களாக எடுத்துக்கொள்ள வைத்தான். மேலும் அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது இந்த ஆயத்தை சற்று பாருங்கள்.
ஃபமா வஹனு லிமா அஸாபஹும் ஃபீ சபீலில்லாஹ் வமா தஉஃபு வமா இஸ்தகானு வல்லாஹு யுஹிப்புஸ் ஸாபிரீன். அல்லாஹ் தன் திருமறையில் சொல்கிறான், அல்லாஹ்வின் பாதையில் தங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டத்தின் காரணமாக அவர்கள் துணிவை இழக்கவில்லை, பலவீனமடையவில்லை, சுப்ஹானல்லாஹ், யாருக்கும் பணியவில்லை. இந்த மாணவியை நாங்கள் பாதுகாப்போம், இந்த மாணவிக்கு எங்கள் ஊரையே கொடுத்து விடுவோம், எங்கள் வீட்டையே கொடுத்து விடுவோம், எங்கள் செல்வத்தையே அள்ளி தந்து விடுவோம். ஏனெனில் இவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு சத்தியத்தை எடுத்து வந்து துரைத்தார்கள். இந்த சத்தியத்தை எங்களுக்கு நிலைநிறுத்த அந்த நபியை எப்பாடுபட்டாவது உயிரை கொடுத்தாவது அவர்களை பாதுகாப்போம் என்று சபதம் ஏற்றவர்கள் தான் இந்த சஹாபாக்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, எப்படிப்பட்ட சஹாபாக்கள் இன்னும் சொல்ல போனால் பல விஷயங்களை உலமாக்கல் மார்க்கம் நமக்கு தெளிவாக கூறுகிறது. சுப்ஹானல்லாஹ். லாக்கின் நாம் படிக்க வேண்டிய படிப்பினை என்ன? சஹாபாக்கள் விஷயத்தில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய படிப்பினைகள் என்னவென்றால் ஏராளம். ஏனெனில் அவர்களை காப்பது அல்லாஹ்வின் தூதரை காப்பது போல், அவர்களை காப்பது, அவர்களுக்கு அவர்களுக்கு பற்றி தவறாக பேசுபவர்களை எதிர்ப்பது மார்க்கத்தை காப்பது. ஏனெனில் இந்த மார்க்கம் எங்கிருந்து வந்தது? இந்த குர்ஆனும் சுன்னாவும் நமக்கு எங்கே கிடைத்தது? அனைத்துமே இந்த சஹாபாக்கள் மூலியமாகத்தான் நமக்கு வந்தது. அல்லாஹ்வின் அடியார்களே, சஹாபாக்களை சந்தேகிப்பவன், சஹாபாக்களை பற்றி குறை கூறுபவன் மார்க்கத்தை குறை கூறுவதற்கான வழிகளை வித்திக்கிறான், அதற்கான வழிகளை வகுக்கிறான். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சுப்ஹானல்லாஹ். மேலும் அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல விஷயங்களில், பல வகையான விஷயங்களில் சஹாபாக்களை புகழ்கிறான். எப்படியெல்லாம் புகழ்கிறான் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அல்லாஹ் சொல்கிறான் தன் திருமறையிலே, நம்பிக்கை கொண்டு, அதாவது வல்லதீன ஆமனு வஹாஜரு வஜாஹது ஃபீ சபீலில்லாஹ், நம்பிக்கை கொண்டு ஹிஜ்ராவை செய்து அல்லாஹ்வின் பாதையில் சன்மார்க்க போரை புரிந்து இன்னும் அவர்கள் அரவணைத்து உதவி இருக்கிறார்கள். இவர்கள்தான் உண்மையில் நம்பிக்கையாளர்கள். சுப்ஹானல்லாஹ். இவர்களுக்குத்தான் மன்னிப்பும் கண்ணியமும் உணவும் உண்டு என்று அல்லாஹ் அந்த சஹாபாக்களை பற்றி கூறுகிறான். நாம் என்ன செய்கிறோம் அல்லாஹ்வின் அடியார்களே? நாம் எதை பற்றி நாம் எதை பற்றி சிந்திக்கிறோம்? நாம் எதை பற்றி சிந்திக்கிறோம்? இன்னும் சொல்ல போனால் கவனியுங்கள், இந்த வசனத்தை படிக்கிறேன், தமிழாக்கத்தை படிக்கிறேன். உலமாக்கள் சொல்கிறார்கள், உலமாக்கள் சொல்கிறார்கள், சஹாபாக்களுடைய ஃபதுல், சஹாபாக்களுடைய அந்தஸ்து, சஹாபாக்களுடைய சிறப்புகள் குர்ஆனில் மட்டுமல்ல, குர்ஆனுக்கு முன்னால் குர்ஆனுக்கு முன்னால் இறக்கப்பட்ட தௌராத்திலும் இன்ஜீலிலும் சஹாபாக்களை பற்றி பேசப்பட்டிருக்கிறது. என்ன ஆதாரம்? அல்லாஹ் திருமறையிலே சொல்கிறான், அந்த சஹாபாக்களை பற்றி தௌராத்திலும் இன்ஜீலிலும், கவனியுங்கள், குர்ஆனுக்கு முன்னால் இறக்கப்பட்ட தௌராத்திலும் இன்ஜீலிலும் சஹாபாக்களை பற்றி பேசியிருக்கிறார். அல்லாஹ் அந்த அந்த திருமறையிலே கூறப்பட்டிருக்கிறது என்றால் எப்பேற்பட்ட மகத்துவமான மக்களாக அவர்கள் இருக்க முடியும். அல்லாஹ் தன் திருமறையை சொல்கிறான், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதராவார்கள். அல்லாஹ்விடம் இருப்பவர்களும் சுப்ஹான் அல்லாஹ் அவர்களோடு இருப்பவர்கள், அந்த சஹாபாக்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். அந்த தோழர்கள், அந்த நபியோடு இருப்பவர்கள் நிராகரிப்பவர்கள் விஷயத்தில் கடினமானவர்களாகவும் முஃமின்களுடைய விஷயத்தில் அன்பு இரக்கம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். மேலும் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா அந்த சஹாபாக்கள்? அல்லாஹ்வை சிரம் பணிந்து வணங்குபவர்களாக இருப்பீர்கள், அல்லாஹ்வின் விரும்புபவர்களாக இருப்பார்கள். அவர்களுடைய அடையாளம் அவர்களுடைய முகங்களில் சிரம் பணிந்து வணங்குவதின் அடையாளம் இருக்கும். இதுவே தௌராத் என்னும் வேதத்தில் உள்ள அவர்களின் வர்ணிப்பு. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், ذَلِكَ مَثَلُهُمْ فِي التَّوْرَاةِ. நாம் சொன்ன இந்த வர்ணிப்பு தௌராத்தில் இருக்கிறது என்று யார் சொல்கிறான்? அல்லாஹ் சொல்கிறான், ரப்புல் ஆலமீன். அவர்கள் சிரம் பணிந்தவர்களாக இருப்பார்கள், முஃமின்களுடன் அன்பு காட்டுவார்கள், மூமின் அல்லாதவர்களிடம் கடினமாக நடந்து கொள்வார்கள், சத்தியத்தை இது செய்வார்கள், தொழுவார்கள், ருக்கு செய்வார்கள். இதையெல்லாம் அல்லாஹ் சொல்கிறான். இந்த வர்ணிப்புகள் அனைத்தும் தௌராத்திலே இருக்கிறது, இன்ஜீலில் இருக்கிறது. அதையும் சொல்கிறார் ரப்புல் ஆலமீன். அவர்கள் வர்ணிப்பு இன்ஜீலில் எப்படி இருக்கிறது என்றால் ஒரு பயிரை போன்றது. எப்படி ஒரு பயிரை போன்றது? அப்பயிர் பசுமையாகி வளர்கிறது, பின்னர் அது தடித்து கனமாகிறது, பின்னர் விவசாயிகளுக்கு ஆச்சரியம் கொடுக்கும் விதத்தில் அது தன் தண்டின் மீது நிமிர்ந்து நிற்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக, கொஞ்சம் கொஞ்சமாக, கொஞ்சம் கொஞ்சமாக சஹாபாக்கள் கல்வியை எடுத்தார்கள், தன் நபியோடு பயணித்தார்கள், சத்திய மக்களாக உருவெடுத்தார்கள். அந்த நபி சென்றதற்கு பின்பு இன்னும் வீரியமாக செயல்பட்டு இந்த இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்த்தார்கள். இவ்வாறு இன்ஜீலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் என்ன முக்கியத்துவம் தருகிறோம் இந்த சஹாபாக்களுக்கு? இந்த சஹாபாக்களை வெறுமன ஒரு சடங்காக ஏதோ அல்லாஹ்வின் தூதரோடு இருந்தார்கள், நாமை போல ஒரு மனிதர்கள், அப்படியா? அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வின் தூதரை பார்த்தார்கள் என்ற ஒரு அடிப்படை போதும் என்று சொல்கிறார்கள். அந்த சஹாபாக்களுடைய சிறப்பை சொல்ல வேண்டும் என்றால் அல்லாஹ்வின் தூதரை கண்ணால் பார்த்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. சஹாபாக்கள் விஷயத்தில் அவர்களுடைய அவர்கள் மார்க்கத்திற்கு எப்பேற்பட்ட செல்வா, எப்பேற்பட்ட எப்பேற்பட்ட தியாகங்களை செய்தார்கள் என்பதை முஸ்லிம்கள் முதலில் நிற்க வேண்டும். இன்று ஜமாத் ஜமாத் என்று நாம் சொல்கிறோம், மக்களிடையே கூட்டம் கூட்டமாக சொல்கிறோம், தனத்தனவென்று தப்தது தலைவர்களை உருவாக்கி கொள்கிறோம். சுப்ஹான் அல்லாஹ், சிறந்த சமூகம் சஹாபாக்கள் சமூகம் சென்று விட்டது. ஆனால் அந்த சஹாபாக்களை பற்றி பேசுவதற்கோ அவர்களை பற்றி அவர்களை தன்னுடைய ஹவா நஃப்ஸிற்கு ஆதாரம் தேடுவதல்ல.
சஹாபாக்கள் ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு வரலாற்று சிறப்பை எடுத்துக்கொண்டு அவர்களுடைய ஹவாவிற்கு, அவர்களுடைய மனோ இச்சைக்கு ஆதாரம் திரட்டுவது அல்ல. அவர்கள் எப்படி இருந்தார்கள் என்று நாம் வளைந்து போக வேண்டும். சத்தியத்திற்கு நாம் தான் போக வேண்டும். சத்தியத்தை வளைத்து நமக்கு ஆதாரமாக எடுத்துக்கொள்ளக் கூடாது. சஹாபாக்களின் வாழ்க்கையை, அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, இவர்களுடைய வாழ்க்கை வரலாறு என்று கொண்டு நமக்கு ஆதாரம் திரட்டக்கூடாது. அவர்கள் எதில் நின்றார்களோ அதில் பின்னால் பயணிக்க தயாராக வேண்டும். அது எந்த ஜமாத்தாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், எல்லாருக்கும் குர்ஆனும் சுன்னாவும் ஒன்றுதானே. எல்லாருக்கும் படைத்த ரப்புல் ஆலமீன் தானே நமக்கு ரட்சகன். நமக்கு இறக்கப்பட்டது ஒன்றுதானே, குர்ஆன் ஒன்றுதானே, நமக்கு இறக்கப்பட்டது சுன்னா ஒன்றுதானே. நம்மை பாதுகாப்பானாக. உலமாக்கள் கண்டிக்கிறார்கள், மார்க்கம் இஸ்லாம் என்ற முஸ்லீம் என்ற அந்த அடி அடையாளத்தை தவிர வேறு எப்பேற்பட்ட அடையாளத்தை கொண்டு முஸ்லீம் அடையாளப்படுத்தக் கூடாது. அது எந்த ஒரு ஜமாத்தாக இருக்கட்டும், ஒரே ஒரு ஜமாத்தை தவிர அஹ்லுஸ் சுன்னத்தி வல் ஜமாஅ, அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த நானும் எனது தோழர்களும் எதன் பால் இருக்கிறோமோ, பான அலைஹி வஸ்ஹாபி, இதுதான் ஜமாஅ, இதுதான் ஜமாஅ. இந்த ஜமாஅ தான் அஹ்லுஸ் சுன்னதி வல் ஜமாஅ. அந்த பெயரை தானாக எடுத்து பட்டியல் வைத்துக் கொள்வதல்ல. அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த சத்தியத்தை பின்பற்றக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். உண்மையிலேயே சஹாபாக்களை நேசிப்பவர்கள் என்றால் சஹாபாக்கள் பால் தன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அவர்களின் பால் இந்த சத்தியத்தை பின்பற்றக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. அகூலு கௌலி ஹாதா வஅஸ்தக்ஃபிருல்லாஹி லி வலக்கும் வஅஸ்தக்ஃபிரு லிஜமீஇல் முஸ்லிமீன மின் குல்லி தன் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி அலா இஹ்சானிஹி வஷுக்ரு லஹு அலா தௌஃபீகிஹி வம்தினானிஹி واشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه واشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. அல்லாஹ்வின் அடியார்களே, அகழ்போர் நாம் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்போம். அகழ்போரிலே சுப்ஹான் அல்லாஹ் அந்த குழியை அந்த குழியை வெட்டும் பொழுது சஹாபாக்களுக்கு சோறாட சோர்வு ஏற்படுகிறது. கடினமாக அந்த நேரம், அந்த வெயிலில், அந்த கொளுத்தும் வெயிலில் அல்லாஹ்வின் தூதரோடு நின்று வேலை செய்கிறார்கள். சுப்ஹான் அல்லாஹ், எப்படிப்பட்டவராக வேலை செய்யும் பொழுது அல்லாஹ் சுப்ஹான் அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்காக துஆ செய்கிறார்கள், அவர்களை ஊக்குவிக்கிறார்கள். லா ஐஷ இல்லா ஐஷல் ஆஹிரா ஃபக்ஃபிர் லில் அன்சாரி வல் முஹாஜரா. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஆகிரத்தின் வாழ்க்கையை தவிர வேறு எந்த வாழ்க்கையும் இல்லை. எப்படி இந்த துஆவை சற்று சிந்தித்து பாருங்கள் அல்லாஹ்வின் அடியார்களே. ஆகிரத்துடைய வாழ்க்கையை தவிர வேறு எந்த வாழ்க்கையும் இல்லை. அப்படி என்றால் என்ன? வாழ்க்கை என்றால் அது ஆகிரா. வாழ்வது வாழ்க்கை, ஒரு வாழ்க்கைக்கு வாழ்கிறோம் என்றால் அது ஆகிரா. ஆகிரத்திற்காக வாழ்க்கை இருக்க வேண்டும். நம் வாழ்க்கை ஆகிரத்திற்காக இருக்கிறதா, துன்யாவிற்காக இருக்கிறதா?
உயிர் போகக்கூடிய தருணம், உயிருக்கு ஆபத்து, அகழை தோண்டிக் கொண்டிருக்கிறார்கள். தோண்டும் பொழுது சோர்வு ஏற்படுகிறது, அவர்களுக்கு சோர்வு ஏற்படுகிறது. அல்லாஹ்வின் தூதர் அவர்களை பார்க்கிறார்கள், அவர்களை ஊக்குவிக்கிறார்கள், அல்லாஹ்விடம் கையேந்துகிறார்கள். லா ஐஷ இல்லா ஐஷல் ஆஹிரா, உண்மையான வாழ்க்கை ஆகிரத்தை தவிர வேறு எதுவும் இல்லை. அல்லாஹும்ம சுப்ஹானல்லாஹ் ஃபக்ஃபிர் லில் அன்சாரி வல் முஹாஜிரா, அன்சார்களுக்கும் முஹாஜிர்களுக்கும் யா அல்லாஹ் அவர்களை நீ மன்னிப்பாயாக, அவருடைய பாவங்களை நீ மன்னிப்பாயாக என்று துஆவை கேட்கிறார்கள் சஹாபாக்களுக்கு. இது மட்டுமா? அல்லாஹ்வின் அடியார்களே, பத்ர் போர்க்கள சஹாபிகளை பற்றி அல்லாஹ் என்ன, அல்லாஹ்வின் தூதர் என்ன, அல்லாஹ்வின் தூதர் அல்லாஹ் சொல்வதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அல்லாஹ் அல்லாஹ் என்ன செய்கிறான் என்றால், அல்லாஹ் அவர்களை பார்க்கிறான். பத்ர் சஹாபாக்களை பார்த்து சொல்கிறான், இஅமலூ மா ஷி'தும், நீங்கள் என்ன வேண்டாலும் செய்து கொள்ளுங்கள். அப்படி என்றால் என்ன? நீங்கள் என்ன வேண்டாலும் செய்து கொள்ளுங்கள். ஃபகத் வஜபத் அலைக்குமுல் ஜன்னah, உங்களின் மீது சொர்க்கம் நிச்சயமாக்கப்பட்டு விட்டது, நீங்கள் என்ன வேண்டாலும் செய்து கொள்ளுங்கள். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. எப்பேற்பட்ட ஃபதுலை உடைய சஹாபாக்கள், ஆகிரத்திலே வெற்றி பெற்ற மக்கள், சுப்ஹானல்லாஹ், அவர்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம், அவர்களை பற்றி இறுதி இகழ்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அவர்களை புகழ்வதை தாண்டி சுப்ஹானல்லாஹ், அவர்களை புகழாமல் இருப்பது தாண்டி, அவர்கள் எவ்வளவுக்கு சத்தியத்திலே நின்றார்கள் என்பதை தாண்டி சுப்ஹானல்லாஹ் அவர்களை இகழ்படுத்துகிறோம். ஒரு சாரார் எப்படி நேரடியாகவே அவர்களை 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 வஞ்சிப்பது, அவர்களை குறை கூறி பேசுவது, ஏதோ தான் தான் மார்க்கத்தை சரியாக புரிந்திருக்கிறோம் என்ற பெயரிலே தங்களை மார்க்கத்துடைய தன்னுடைய புரிதலை கொண்டு வருவதற்காக இந்த சத்திய கூட்டம், அந்த குர்ஆனை செயல்படுத்தின அந்த கூட்டம், அல்லாஹ்வின் தூதரிடம் நேரடியாக கல்வியை கற்ற அந்த கூட்டம், அந்த கூட்டத்தை இகழ்படுத்துகிறார்கள். ஆனால் தன்னுடைய புரிந்துணர்வை மக்களுக்கு தருகிறார்கள். ஆனால் யாரை குறை கூறுகிறார்கள்? சஹாபாக்களை பற்றி அவர்களுக்கு மத்தியில் நடந்தது அல்லது ஒருவருக்கொருவர் நடந்த விஷயங்கள், இதையெல்லாம் அல்லாஹ் மன்னிக்கிறான். குர்ஆனிலே அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான். உங்கள் கபருடைய உங்கள் வாழ்க்கைக்கு என்ன என்பதை பாருங்கள். சஹாபாக்கள் அல்லாஹ் பொருந்திக் கொண்ட கூட்டம், அல்லாஹ் மன்னித்த கூட்டம். இந்த ஹதீஸ் நமக்கு வரவில்லையா? அல்லாஹ் குர்ஆனில் அவர்கள் புகழ்வதை நாம் பார்ப்பதில்லையா? அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஒரு கூட்டம் நேரடியாக வஞ்சிப்பது, ஒரு கூட்டம் அவர்களை புகழ்வது போல் செய்வது. ஆனால் அவர்கள் எந்த சத்தியத்தை கொண்டு வந்தார்களோ அதற்கு முற்றிலும் முரணாக நடப்பது. எந்த சஹாபாக்கள் தௌஹீதை நிலைநிறுத்தினார்களோ, எந்த சஹாபாக்கள் சத்தியத்தை நிலைநிறுத்தி இணை வைப்புக்கு எதிராக நின்றார்களோ, அல்லாஹ்வை மட்டும் அழையுங்கள், அல்லாஹ்விடம் மட்டுமே உதவி தேடுங்கள், அல்லாஹ்விடம் மட்டுமே நாம் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும், அல்லாஹ்விடம் மட்டுமே நாம் பாதுகாப்பு கேட்க வேண்டும் என்று சொன்ன அந்த சஹாபாக்களை என்று சத்தியத்தை உயிரை கொடுத்து சொன்ன அந்த சஹாபாக்களை தூக்கி தூர தள்ளிவிட்டு அவர்களுக்கு முரணாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய கூட்டம். ஆனால் வருடம் வருடம் மாதம் மாதம் ஆனால் போதும், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு புகழ் மாலை, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு புகழ் மாலை, இந்த சஹாபியுடைய புகழ் மாலை. எதற்கு இந்த இருவேரம்? எதற்கு இந்த இரண்டு வேஷம்? அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ள வேண்டாமா? அவர்களுக்கு என்ன புகழ் மாலை? அவர்கள் கொண்டு வந்த சத்தியத்தை தூக்கி தூர எறிந்து விட்டு அவர்களுக்கு என்ன புகழ் மாலை நீங்கள் செய்ய முடியும்? அவர்கள் கொண்ட சத்தியத்தின் பால் நிற்பதுதான் அவர்களை பின்பற்றுவது என்பது, அவர்கள் புகழ் பாடுவது என்பது. அவர்கள் என்னை புகழுங்கள் என்று சொன்னார்களா? சுப்ஹானல்லாஹ். சத்தியத்திலே நில்லுங்கள், அல்லாஹ்வை வணங்குங்கள், அல்லாஹ்வின் தூதரை பின்பற்றுங்கள், இணை வைக்காதீர்கள், பாதுகாப்பை அல்லாஹ்விடமே கேளுங்கள், சஜிதாவை அல்லாஹ்வுக்கு மட்டுமே செய்யுங்கள் என்று சொல்லி சொல்லி உயிரை மாய்த்த அந்த சஹாபாக்கள் மாதமானால் ஒரு புகழ் மாலை, ஒரு புருதா, இவருக்கு புருதா, அந்த சஹாபிக்கு புருதா, இந்த சஹாபிக்கு புருதா கேட்டால் நாங்கள் சஹாபாக்களை நேசிக்கிறோம், சஹாபாக்களை உயரப்படுத்துகிறோம். இதற்கு பெயர் உயர்வல்ல, இதற்கு பெயர் தாழ்வு. அவர்களை இகழ்படுத்துவது, அவர்களை புகழ்படுத்துவது அல்ல அல்லாஹ்வின் அடியார்களே. அதனால் தான் சொல்கிறேன், அதனால் தான் சொல்கிறோம், பாரக்கல்லாஹு ஃபீக்கும், நடுநிலையாக இருக்க வேண்டும், நடுநிலை பேண வேண்டும். நடுநிலை என்றால் சஹாபாக்களை உண்மையிலே நேசிப்பது என்றால் அல்லாஹ்வின் அடியார்களை பாரக்கல்லாஹு ஃபீக்கும் சத்தியத்தின் பால் நிற்பது, தௌஹீதை நிலைநிறுத்துவது, பித்அத்துக்கு எதிராக நிற்பது, அனாச்சாரத்திலே எதிராக நிற்பது, இதுதான் உண்மையான சஹாபாக்களின் பால் நிற்கக்கூடிய வழியே தவிர இதை விட்டுவிட்டு எப்பேற்பட்ட வழியிலே சென்றாலும் அந்த வழி சரியான வழியாக அமைய முடியாது என்பதை தெளிவாக நாம் சொல்கிறோம். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வின் இந்த தூதர், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை பின்பற்றக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உற்ற தோழர்களுடைய விஷயத்திலே கண்ணியம் காக்கக்கூடிய மக்களாக, அவர்களுடைய அவர்கள் எதிலே முரண்பட்டார்களோ அவர்களுடைய தனித்தனி விஷயங்களிலே பின்னால் வந்தவர்கள் இஸ்திஹாத் செய்கிறார்கள், மார்க்க ஆய்வு செய்கிறார்கள். சரியாக இருந்தால் இரண்டு நன்மை, தவறாக இருந்தால் ஒரு நன்மை, அது அவர்களுக்கு போனது. அல்லாஹ்வின் அடியார்களே, அவர்களை பற்றி பேச வேண்டாம், அவர்களை பற்றி இழுத்து போட வேண்டாம். குர்ஆனிலே உங்களுக்கு இறக்கப்பட்டு விட்டது, அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான் என்று அதை தாண்டாதீர்கள். லா துகத்திமு பைன யதை இல்லாஹி வ ரசூலிஹி. அல்லாஹ் சொல்கிறான் திருமறையிலே, மூமின்களே, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வின் தூதரையும் தாண்டி முன் செல்லாதீர்கள், அல்லாஹ்வையும் அல்லாஹ்வின் தூதரை தாண்டி முன் செல்லாதீர்கள். அவர்களை பேச வேண்டாம், அவர்களை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். அல்லாஹ்வினர், இதுதான் சரியான முஸ்லிமின் நிலை. அந்த கண்ணியம் சரியான கண்ணியமாக இருக்க வேண்டும். வழிகேடர்களைப் போல, இணை வைப்பாளிகள் போல போலி கண்ணியம் அவர்களுக்கு தேவையில்லை என்பதை சொல்லி முடிக்கிறேன். அல்லாஹ் நம்மை நேர்வழியில் செலுத்துவானாக. இன் அல்லாஹு வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. இபாதல்லாஹ், இன் அல்லாஹ யஅமுருக்கும் பில் அத்லி வல் இஹ்சானி வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பகி யஇதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன். ஃபத்குருல்லாஹ யத்குர்கும் واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.
نقول بيننا وبينكم السلف، بيننا وبينكم الكتب. كان أحمد يقول أهل البدع بيننا وبينكم الجنائز.